ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to cook with Lali Kalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணி வரணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ அரிசி எடுத்து உங்களுக்கு நான் மட்டன் பிரியாணி செஞ்சு காமிச்சிருக்கேன். முதல்ல ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் சீரக சம்பா, நார்மல் ரைஸ் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இது நம்ம நல்லா கழுவி எடுத்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அது ஊறட்டும். அதுக்கப்புறம் 50 கிராம் பூண்டு, 50 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். அதை நம்ம எடுத்து நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தனித்தனியாக எடுத்து அடிச்சுக்கலாங்க. முதல்ல பூண்டை எடுத்து நான் அதை அடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி எடுத்து அதையும் நம்ம பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்கலாம். நான் மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், 10 பல்லு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா. நமக்கு கரம் மசாலா, பிரியாணி மசாலா அந்த மாதிரி எதுவும் நம்ம சேர்க்கலை. 3 முந்திரி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு இந்த மாதிரி மசாலா நான் சேர்த்து அரைக்கும்போது ஃப்ளேவருக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு. நம்ம இதை எடுத்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிக்கலாங்க. கட்டி கட்டியாக இருக்க வேண்டாம், நல்லாவே நல்லா நொய்யாக அரையணும். அதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். குக்கரில் 100 கிராம் எண்ணெய்.
நான் மெஷர்மெண்ட் வச்சு எடுத்து தான் உங்களுக்கு நான் ஊற்றிருக்கேன். 4 ஏலக்காய், 3 கிராம்பு, 4-5 பட்டை எல்லாத்தையும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு நம்ம அரைச்சி வச்ச பூண்டு சேர்க்குறேன். நம்ம எப்போவுமே வெங்காயம் தான் சேர்ப்போம். வெங்காயம் சேர்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு சேர்ப்போம். ஏன் பூண்டு சேர்த்துருக்கேன் அப்படின்னா, ஒருத்தவங்க நம்ம பிரியாணி செய்யும் பொழுது தக்காளி சாத ஃப்ளேவர் வருது, பிரியாணி ஃப்ளேவர் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து பூண்டு மொதல் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்ல கரெக்டாக வரும். நீங்கள் மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ எது செஞ்சாலும் நீங்கள் பூண்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்காக நான் பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை அதையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா கிண்டிங்க. நீங்கள் பூண்டு சேர்க்கும் பொழுது கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால நமக்கு நல்லா கிண்டி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்த இஞ்சி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது பச்சை வாசனை நல்லா போகட்டும். மட்டனோட கொழுப்பு எடுத்து நான் அதில் சேர்த்துருக்கேன். அது ஃப்ளேவருக்காக, மட்டன் ஃப்ளேவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக. பிரியாணி இதுக்கு முன்னாடியே சேர்க்கும் போது ரொம்ப நிறைய ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம அடித்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அதையும் உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்ச புதினா, மல்லி, பச்சை மிளகாய், முந்திரி அதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்ததை அதையும் நம்ம உள்ளே சேர்த்து நம்ம அதை வதக்கிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் தயிர் எடுத்து அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் பிரியாணி கரெக்டாக நல்லா வரும். செக் பண்ணும்போது உப்பு கொஞ்சம் கரிக்கணும். நீங்கள் அரிசி இது பண்ணும்போது உங்களுக்கு பிரியாணி உப்பு கரெக்டாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் மட்டன் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ மட்டன். 1/4 கிலோ மட்டன் எடுத்து நான் அதில் உள்ளே சேர்த்துக்கிறேன். நம்ம மட்டன் வந்து எவ்வளோ எடுக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அரை கிலோ அரிசி 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கிலோ அரிசி அரை கிலோ மட்டன் சேர்த்தாலும் இன்னுமே நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நான் மட்டன் போட்டதுக்கப்புறம் தக்காளி நான் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோக்கு அதை நான் காமிக்கலை, எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் எடுத்து பாதியை எடுத்து கட் பண்ணி அதை நான் தண்ணியில் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் வந்து லெமனை நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். நம்ம வந்து கறி மேலே வந்து அந்த புளிப்பை நம்ம லெமனை சேர்த்தோம் அப்படின்னா அது வேக கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக நான் தண்ணியில் வந்து ஒரு செம்பு தண்ணி எடுத்திருக்கேங்க, 500 லிட்டர். அது லெமன் புழிஞ்சு அதையும் நான் அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மட்டன் கொஞ்சம் வேக லேட் ஆகும், அதனால நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் சிக்கன் பிரியாணி செய்யும்போது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் லெமன் அதில் ஊற்றிக்கலாம். நான் மட்டன் பிரியாணி செய்கிறனால தனியாக எடுத்து அது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நான் அதில் கலந்துருக்கேன். இது நல்லா கொதிஞ்சு வரட்டும், ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம வடி பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் முதல்ல சாப்பாடு வடிக்கிற பாத்திரத்தை எடுத்து அதில் கொத்தமல்லி புதினா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நான் அரிசியை உள்ளே சேர்த்துக்கிறேன். அரிசி எடுத்து கழுவி ஒரு அரை மணி நேரம் ஒரு ஊற வச்சுருக்கோம். அரை மணி நேரம் ஊறணுங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்குள்ளே சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மட்டன் அது வெந்துருச்சா நான் பார்க்குறேன். ரொம்ப சூடாகவே இருக்குது அதை தொடுறதுக்கு.
இப்போ வேகலை, திருப்பி இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை எடுத்து பார்க்குறேன். வெந்துருச்சு, ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுது. நான் வடித்து எடுத்த சாப்பாடு அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை உள்ளே சேர்த்துக்கலாம். தம் போட போகிறேன். ஒரு 1/4 மணி நேரம் தம் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். கீழே இரும்பு தட்டு வச்சு மேலே தோசைக்கல் வச்சு அது மேலே வந்து உரல் தூக்கி வைக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் தம் போடுவேங்க. இந்த மாதிரி நான் தம் போட்டுக்கிறேன். எடுத்துட்டேன். பிரியாணி பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு உங்களுக்கு நான் அதை எடுத்து காமிக்கிறேன். சாப்பாடு எதுவும் உடையலை, ரொம்ப உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒரு பிளேட் பிரியாணி பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும் பார்க்கும் பொழுதே பிரியாணி எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் கிரேவி அதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு முட்டை ஒன்று. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அந்த பிரியாணி உங்களுக்கு காமிக்கிறேன், உடச்சி காமிக்கிறேன் மட்டன் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மழைக்கு சூடாக ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிட்றதே ஒரு தனி ஃபீல் தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். cook with lali kalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.